இருக்கிற ஓட்டிங்க அர்ச்சனா கெடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சொல்ல போனால் எதுக்குங்க இப்படி பண்ணுறீங்க, நல்லா தானேங்க இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம அர்ச்சனா இருந்துக்கிட்டு மாயா கூட பூர்ணிமா வெளில போனோன்னா மாயா கூட லிங்க் ஆகிட்டு இருக்காங்க. அதில் என்ன கதை கதையாக அடிச்சு விட்றாங்க. எதுக்குங்க நீங்கள் போய் சேரணும், உங்களுக்கு ஓட்டிங்கும் நல்லாயிருக்கு, எல்லாமே டைட்டில் என்னன்னு எல்லாமே தெரிஞ்சிச்சு உங்களுக்கு, எல்லாமே ஃபைனலு மாயாவுக்கும் தெரியும். இது மாயா என்ன ட்விஸ்ட்டு பண்ணுறாங்கன்னா, நம்ம அர்ச்சனா கூட சேர்ந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஓட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா பூந்துக்கிட்டு அலையிறாங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ பூர்ணிமா போவோம், நம்ம மாயா இருந்துக்கிட்டு நம்ம அர்ச்சனா கூட சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் பாத்ரூம்குள்ளே முன்னாடிலாம் 4 பேர் போனால் 2 பேர் வெளில நிற்கணும், இப்போ 3 பேர் இருக்கும் 1 பேர் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு, இதெல்லாம் தேவையா உனக்கு? தேவையாங்கிறேன். உன் வேலை என்ன? டைட்டில் என்ன ஆக போகிற? அதை பேசாமல் மூட்டு பண்ண வேண்டியதானே, எல்லாத்துட்டையும் சகஜமாக பேசிகிட்டு இருக்க வேண்டியதானே எப்பயும் போல். நீ என்ன மாயா கிட்ட போயிட்டு ஒட்டிக்கிட்டு உரசாடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவி அப்படி பண்ணிகிட்டு இருக்கு. எதுக்கு தான் அப்படி பண்ணுதுன்னு எனக்கும் தெரில. மேபி இனிமே ஒழுங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அண்டு அப்புறம் அவ்வளோதான். அதுக்கு நம்ம மாயா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நேற்று எனக்கு நல்லா கனவு வந்துச்சு, அந்த கனவுல பூர்ணிமா செத்து போயிட்டாங்க. நான் நைட்டு கூட எந்திரிச்சு பார்த்தேன், பக்கத்தில் எந்திரிச்சு எழுப்பி பார்க்குறேன், இருக்காங்க உயிரோட. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா செத்து போயிட்டாங்க இருக்காங்கன்ட்டு. அப்புறம் தான் போய் பார்த்தேன், அது கனவு. மறுபடியும் தூங்குறேன், மறுபடியும் கனவு வருது அப்படின்னு நம்ம மாயா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பூர்ணிமா இருந்துக்கிட்டு வெளில போயிட்டாங்க. அதனால் ஒரு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. நம்ம அர்ச்சனா இருந்துக்கிட்டு கூட ஒட்டிக்கிட்டு, ஆ அப்படியாங்க, ஆ இனிமே தாங்க எனக்கே தெரியும், என்னாலே எப்படி இருக்க போகிறதுன்னு தெரிலங்க. ஏன்னா 3 பேர் போன பாத்ரூம், 4 பேர் போன பாத்ரூமில் இப்போ 3 பேர் தாங்க போக போகிறோம். எதுக்கு இல்லை எதுக்குங்கிறேன் சொல்லப்போனால், நீ பாத்ரூம் போ, பாத்ரூம் போவாத, அதை விட்டு புட்டு இன்னும் 4 பேர் போன பாத்ரூமில் 3 பேர் போனோன்னா இதெல்லாம் தேவையா உனக்கு? உன் டைட்டில் வின்னர் எதுவோ அதை பார்க்கணும், அதை பார்க்காம எதை ஏதோ பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இப்போ அர்ச்சனா இருந்துக்கிட்டு நம்ம மாயா கூட கூப்பிட்டு சேர்ந்துட்டு விளையாடுறாங்க. இப்போ அர்ச்சனாவுக்கு என்ன ஆக போதோ தெரில. அண்டு கூட்டிங்க கூட்டுத்தான் கூட்டுத்தான் சொல்லப்போனால்.